நூற்று ஐம்பது கிராமப்புற கைம்பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் மாண்புமிகு அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூற்று ஐம்பது கிராமப்புற கைம்பெண்களுக்கு பிளக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் நிகழ்ச்சியை கழுதூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி நிலையத்தில் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். பிளக்ஸ் நிறுவன மூத்த மேலாளர் ரமேஷ் கண்ணன், சஹானா தனசேகரன், இயக்குனர் Pandurangan, Balachandran, Divya Swapnaraj, women's league foundation chairman ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் கிராமப்புற கைம்பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கி சிறப்பித்தார். கைம்பெண்கள் முகமலர்ச்சியோடு அமைச்சருக்கு தனது நன்றிகளை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டின் அடிப்படையில் தான் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனீங்க. அதனால அமைச்சராக இருக்காரு அண்ணன் தளபதி அவர்கள். அதனாலதான் இந்த உதவியெல்லாம் செய்ய முடியுது. முதல்ல அவருக்கு அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிடுவோம். இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக, நானே நினைக்கல என் மகன் இவ்வளவு சிறப்பாக பணி செய்வான்னு நினைக்கவே இல்லை. ஆனா இது மூன்றாவது முறையாக இது போல பெண்களுக்கு தையல் மிஷின் முதல் முதல்ல ரெண்டாயிரம் பேருக்கு கொடுத்தோம். இதே இடத்துல வச்சு இந்த நிகழ்ச்சியில மிக சிறப்பாக தம்பி வெங்கடேசன் அவர்கள் செய்தார்கள். அதுக்கு பிறகு ஆயிரம் பெண்களுக்கு அழைச்சி வந்து இதே இடத்துல உட்கார வச்சு எல்லாரும் இதே மாதிரி ஆயிரம் பேருக்கு டேபிள் போட்டு இதே மாதிரி வச்சு கொடுத்து கொடுத்தோம். டெல்லியில தான் வந்தாங்க. இது மூன்றாவது முறையாக இன்றைக்கு மூன்று நூத்தி ஐம்பது பேருக்கு வழங்கிட்டு இருக்கோம். இந்த நிறுவனம் வந்து பிளக்ஸானிக்ஸ் நிறுவனம் இந்த நூத்தி ஐம்பது பேருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நடத்துகின்ற இந்த கல்வி நிறுவனத்தினுடைய சேர்மன் தம்பி வெங்கடேசன் அவர்களுக்கு உங்கள் சார்பாக என் சார்பாக என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.